Welcome to bavi's kitchen. இன்றைக்கி bavi's kitchen இல் இன்னொரு முட்டை கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இந்த முட்டை குழம்புன்னு சொல்லலாம். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்தி, பூரி, எதுனா ரைஸ் எது கூடனாலும் சேர்த்து சாப்பிட்லாம். இதை பேன் சூடாயிடுச்சு. இப்போ 6லேருந்து 7 ஸ்பூன் நல்லெண்ணெய்னாலும் சரி, ரீஃபைண்ட் ஆயில்னாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அடுத்து சிம்மில் போட்டு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், அது ஒன்று. நல்லா வதங்கணுன்னு வதங்குறதுக்குன்னே நம்ம அரைக்கிறத அரைச்சிட்டு வந்துடுவோம். 2 கையளவு தேங்காய், நான் 1.5 கையளவு பூவாக திருவுன தேங்காவை போட்டிருக்கேன். 2 தக்காளி, சின்ன தக்காளினாலும் 2 சேர்த்துருக்கேன், இல்லைன்னா பெரிய தக்காளினா 1 போதும். அரை ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா வேணும், டேஸ்ட் பிடிச்சவங்க சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம். 1 ஸ்பூன் குழம்பு பொடி. இந்த தனித்தனியாக மல்லிப்பொடி, சீரகப்பொடி, மிளகு பொடி, தனி மிளகாய் பொடியை சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வரும். அரைச்சாச்சு. இதை குழம்புல சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிம்லையே போட்டுக்கோங்க. அரைச்சி விழுத சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து டேஸ்ட் தக்கபடி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஆன் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பச்சை வாசனை போக குழம்பு கொதிக்கட்டும். முட்டையை சேர்த்தோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு கிண்டு கிண்டிட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் சீக்கிரம் முடியும். நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் முட்டையை சேர்த்துக்கலாம்.
கிண்டாமல் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சாவே போதும், மசாலா இறங்கி. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்குறோம். முட்டை கிரேவி ரெடி. இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முட்டை கிரேவி ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.